நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். நேற்றைய தினம் கவரற்றி அருகில் அந்த சுழற்சியானது நிலவி கொண்டிருந்தது. அந்த நேரத்திலே நம்ம சொல்லியிருந்தோம், இது மேலும் தீவிரமடைந்து அடுத்த 24 மணி நேரத்திற்குள்ளாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற பணிநிலையை எட்டிவிடும் என்பதைப் போல, அதே போல் அடுத்த 36 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள்ளாக அது மேலும் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற பணிநிலையையும் எட்டிவிடக்கூடும். இது ஒரு புறம் இருக்க, இது வந்து அரபிக்கடல் பகுதிகளில் தான் இருக்குது, வங்கக்கடல் பகுதிகளில் கிடையாது. இது வந்து காற்றை இழுக்கும் பொழுது, அதாவது இது நம்மை விட்டு விலகி செல்ல போகிறது. மேற்கு திசையில் அதே போல் வடமேற்கு திசையில் பயணிக்க இருக்கிறது. இது விலகி போகிறதுனால, இது காற்றை இழுக்கிறதுனால மேற்கு மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்கள் எல்லாம் லாஸ்ட் 24 ஹவர்ஸ்லேயும் சிறப்பான மழை சில இடங்களில் பதிவாகி இருக்குது. குறிப்பாக தென்காசி மாவட்டத்தில் நேற்றைய தினம் ஒரு சிறப்பான மழை பொழிவை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் 170 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் பதிவாகி இருந்திருக்கிறது. இன்றும் அடுத்த 24 மணி நேரத்தில் அந்த மேற்கு மாவட்டங்களில், அதே போல் தென் மாவட்ட மேற்கு பகுதிகளில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. இவை போக உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அடுத்த 24 மணி நேரமும் பரவலான மழைக்கு மிகவும் சாதகமாக தான் இருக்கிறது. வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளிலும் அவ்வப்பொழுது கடல் பகுதிகளில் திரளக்கூடிய மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி மழைப்பொழிவை ஏற்படுத்தும். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது, இலங்கைக்கு அருகில், குறிப்பாக தெற்கு இலங்கைக்கு கிழக்கில் ஒரு சுழற்சி அடுத்த 24 மணி நேரத்தில் உருவாக இருக்கிறது. அதாவது நாளைக்கு 19/10/2025 தேதி அன்று சுழற்சி உருவாயிடும். அதன் பின்னர் அந்த சுழற்சி மேலும் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற பணிநிலையை எட்டலாம். அது வடக்கு மற்றும் வட வடமேற்கு திசையில் பயணிக்க முற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அது தமிழகத்தை நோக்கி வருமானு கேட்டிங்கனாக்கா, தமிழகத்திற்கு மிக நெருக்கத்தில் வர அமைப்பு என்பது உண்டு. அதனால தான் நம்ம வந்து வடகடலோர மாவட்டங்களில் கனமழை பொழிவை எதிர்பார்க்கிறோம். என்னன்னைக்குன்னு கேட்டிங்கன்னா 20, 21, 23 இந்த மாதிரியான நாட்களில் எல்லாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி தற்பொழுது தெற்கு ஆந்திரா அருகில கரையை கடக்க முற்படும் என்பதை போல வானிலை படிவங்கள் மற்றும் மாதிரிகள் காட்டி கொண்டிருக்கிறது. இந்த ரெயின் பாசிபிலிட்டி இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு ஹிட் ஆர் மிஸ் மாதிரியான ஒரு விஷயம். எதனால் சொல்கிறேன்னாக்கா, இப்போ சுழற்சி வந்து உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது என்னமோ உண்மைதான். இலங்கைக்கு அருகில், இலங்கைக்கு கிழக்கில். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா மட்டக்களப்புலலாம் நாளைக்கு வந்து கனமழை வந்து பதிவாகும். அதிலெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அம்பாறை மாவட்டத்தில் கனமழை வந்து பதிவாக போகுது. வடகடலோர மாவட்டங்களிலும் மழை வந்து பதிவாகும். அந்த சுழற்சி தீவிரமடைந்த பிறகு நகருது இல்லையா, அதனுடைய மையப்பகுதிக்கும் நம்முடைய நிலப்பகுதிக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த சுழற்சி இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து காற்றை அழகாக கடல் பகுதிகளில் கொண்டு வந்து குவிக்க வேண்டும், சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் மழையானது தொடர் மழையாக கனமழையாக பதிவாகும். அது ஒருவேளை கொஞ்சம் தொலைவில் இருந்ததுனாக்கா இந்த ரெயின் பாசிபிலிட்டி மிஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போதைக்கு வெதர் மாடல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அது முன்ன பின்ன தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். எது எப்படி இருந்தாலும் 20ஆம் தேதி கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கணக்கை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் கூட கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கலாம். அந்த சுழற்சியின் நகர்வுகளுக்கு ஏற்ப இந்த மழை வாய்ப்புகளும் முன்ன பின்ன மாறுதல்களுக்கு உட்பட்டது. இந்த சுழற்சி வங்கக்கடல் பகுதிகளில் இருந்தாலும் அது உட்பகுதிகளில், அதாவது நான் ஏற்கனவே சொல்லி இந்த அரபிக்கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுழற்சி காற்றை இழுக்கிறதுனால மழை கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி, அப்போ இந்த சுழற்சியும் காற்றை இழுக்கிறதுனால மழை வந்து கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை கிடைக்கும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மழை கிடைக்கும், டெல்டாவில் மழை கிடைக்கும். கடலோர பகுதிகளில் எங்கே மழை பதிவாகணுங்கிறது அது வந்து காற்று எப்படி குவிக்குது அப்படிங்கிறத பொறுத்தது தான். ஸோ 21, 22, 23ஆம் தேதிகளில் நிச்சயமாக மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். அந்த சுழற்சி கொஞ்சம் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்கிற படிநிலையிலேயோ அல்லது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையிலேயோ நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் தற்பொழுது வானிலை படிவங்கள், வானிலை மாதிரிகள் காட்டி கொண்டிருக்கிறது. ஸோ நெல்லூரை அது நெருங்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படி நெருங்குனுச்சுனாக்கா, அந்த பாத்து அது எடுத்துச்சுனாக்கா சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளுக்கு மிக கனத்த மழைக்கும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அது என்னங்கிறத இன்றைய இரவு நேர காணொலியில் உங்கள் கூட நான் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் செய்து கொள்கிறேன். அது தொடர்பாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா கூட நாளைக்கு நமக்கு இன்னும் கிளியர் கட்டான ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிடும், அது தமிழகத்திற்கு எந்த அளவிற்கு பெனிஃபிட் வழங்க போகுதுங்கிறது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சுழற்சி உருவாக போகுதுங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் 20ஆம் தேதி கனமழை வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் இப்போ கூட இப்போ 8:30 மணிக்கு பிறகும் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களில் 20 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குது. பட் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இப்போ இது வரைக்குமான ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பட் இனிமேல் இம்ப்ரூவ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். சில பகுதிகளின் மழை அளவுகளும் எனக்கு கிடைக்க வந்துவிட்டு சோழிங்கநல்லூர் மாதிரியான இடங்களில் 12 மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருக்கிறது. இனிமேல் நள்ளிரவு அதிகாலை நேரமும் இருக்குது. ஸோ அப்பயும் மழையுமே எங்கள் உள்ளே ஊடுருவோம். அதனால் அந்த ரெயின்ஃபால் டேட்டாவில் சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போ லாஸ்ட் 24 ஹவர்ஸில் தமிழகத்தில் அதிகபட்சமாக ராஜபாளையம் விருதுநகர் மாவட்டம் 176 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 164 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 158 மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் 136 மில்லிமீட்டர், காயல்பட்டினம் தூத்துக்குடி மாவட்டம் 120 மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 113 மில்லிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் 110 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 101 மில்லிமீட்டர், தென்காசி தென்காசி மாவட்டம் 99 மில்லிமீட்டர், செங்கோட்டை தென்காசி மாவட்டம் 96 மில்லிமீட்டர், ஆய்க்குடி தென்காசி மாவட்டம் 96 மில்லிமீட்டர், சண்முகா நதி தேனி மாவட்டம் 95 மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் 95 மில்லிமீட்டர், வேம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் 93 மில்லிமீட்டர், பர்லியார் நீலகிரி மாவட்டம் 93 மில்லிமீட்டர், காக்காட்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 90 மில்லிமீட்டர். இந்த மாதிரி லிஸ்ட்டு ரொம்ப பெருசுங்க. குண்டார் அணையில் 89 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாரில் 87 மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்களில் மழை விட்டு வெளுத்து வாங்கியிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் மழையானது விட்டு சாத்து சாத்துன்னு சாத்திருக்கு. உங்களது பகுதி நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்ட் இந்த மாதிரியான மழை கண்டினியூ ஆகுமான்னு கேட்டிங்கனாக்கா கண்டினியூ ஆகும். அதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. வடகிழக்கு பருவமழையே இப்போ தான் தொடங்கியிருக்கு. இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது.
அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். அண்ட் இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். மறுபடியும் சொல்கிறேனோ பரவாயில்ல. நன்றி, வணக்கம்.